டெல்லி விவசாயிகளுக்கு ஆதரவாக தமிழ்நாடு காவேரி விவசாயிகள் சங்கம் சார்பில் பாபநாசத்தில் ரயில் மறியல் போராட்டம். 45 பேர் கைது. டெல்லியில் விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும், மத்திய அரசு டெல்லியில் போராடும் விவசாயிகளை அழைத்து பேச மறுப்பதை கண்டித்தும், கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில் குறைந்தபட்ச ஆதார விலைக்கான நிரந்தர சட்டத்தை அமல்படுத்த கோரியும், எம்.எஸ். சுவாமிநாதன் குழு பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும், மின்சார ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு காவேரி விவசாயிகள் சங்கம் சார்பில் பாபநாசம் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக ரயில் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டிருந்த சமயம் திடீரென இரண்டு விவசாயிகள் ரயில்வே தண்டவாளத்தில் இறங்க முயற்சித்ததால் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் உடனடியாக தடுத்து நிறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 45 பேரையும் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு கொண்டு சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.
அமல்படுத்து, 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 குறைந்தபட்ச ஆதார விலை. அவங்களுக்கெல்லாம் சிவப்பு கம்பளம் வச்சு வரவேற்கிறீங்க. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம்.
கொல்லாதே, கொல்லாதே.
விவசாயிகளை கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
விவசாயிகளை கொல்லாதே.
சுட்டுக் கொல்லுங்க சார்.
விவசாயிகளை கொல்லாதே.
எங்க விவசாயிகளுக்காக நாங்க சாவுறோம் சார். எங்களை கொல்லுங்க சார்.
தண்டவாளத்தை தள்ளி வரைக்கும் போலியா?
கடந்த காலங்களில் விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத மத்திய அரசை வலியுறுத்தி டெல்லியில் நடைபெறுகின்ற போராட்டத்தில் அவர்களை ரப்பர் குண்டுகள் மூலமாகவும் கண்ணீர் புகை குண்டுகள் மூலமாகவும் சுட்டு உயிர் பலி சேதம் அடைந்திருக்கிறது. அந்த வகையிலே விவசாயிகள் போராட்டத்தை ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் 100 இடங்களில் ரயில் மறியல் போராட்டம் தலைவர் PR Pandian அவர்கள் தலைமையில் அறிவிக்கப்பட்டு ஆங்காங்கே ரயில் மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு உடனடியாக கொடுத்த வாக்குறுதியை நிபந்தனையின்றி உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று மின்சார ஒழுங்குமுறை சட்டத்தை நிபந்தனையின்றி தள்ளுபடி செய்ய வேண்டும். MS Saminathan பரிந்துரையை ஏற்று உடனடியாக லாபகரமான விலையை அறிவிக்க வேண்டும். விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிபந்தனையின்றி அதே போல விவசாயிகள் கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவின் விவசாயிகள் கடன் 1 லட்சம் கோடி மட்டுமே. ஆனால் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு 25 லட்சம் கோடியை தள்ளுபடி செய்த மத்திய அரசாங்கம் விவசாயிகளிடத்தில் ஏதோ மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் விவசாயிகள் ஒன்று சேர்ந்து இந்தியாவில் நடைபெறக்கூடிய ஆட்சியை அகற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு மத்திய அரசு தள்ளப்படும் என்பதனை நாங்கள் விவசாயிகள் சார்பாக உள குமுறலோடு நிபந்தனையின்றி உடனடியாக தள்ளுபடி செய்ய வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
இதுக்காக என்ன பண்ணீங்க சார் இன்னைக்கு?
இன்னைக்கு ரயில் மறியல் போராட்டம் தமிழ்நாடு முழுமையும் நடைபெறுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசம் பட்டுக்கோட்டையில் ரயில் மறியல் நடைபெறுகிறது. இந்த இடத்திலிருந்து தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கத்தின் சார்பாக பாபநாசத்தில் ரயில் மறியல் நடத்துகிறோம்.